Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். செபி தலைவர் மாதவி மீதான புகாரை நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வலுக்கிறது. கடந்த ஆண்டு ஹிண்டன்பர்க் புகாரை விசாரிக்காமல் செபி நற்சான்று அளித்தது என எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு. செபி விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அஞ்சுவது ஏன்? குற்றம் சாட்டப்பட்ட செபி தலைவர் மாதவி ஏன் ராஜினாமா செய்யவில்லை என ராகுல் காந்தி அடுக்கடுக்கான கேள்வி. அதானி குழுமத்திற்கு எதிரான குற்றச்சாட்டுகள் செபி முறையாக விசாரித்தது. ஹிண்டன்பர்க் குற்றச்சாட்டு குற்றமற்றவை என செபி விளக்கம். தமிழ்நாட்டில் தருமபுரி, திருப்பூர் உள்ளிட்ட இடங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி. தயாரிப்பாளர் சங்கத்துடன் நடத்தப்படும் பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு ஏற்படும். அவசர ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் நடிகர் சங்க தலைவர் நாசர் பேட்டி. ஆணவ கொலை ஒரு குற்றமல்ல, அக்கறை என்று கூறுவது அரசியல் அறியாமை, சமூக நல்லிணத்துக்கு எதிரானது என ப ரஞ்சித்திற்கு திருமாவளவன் கண்டனம். இந்திய இராணுவத்திற்கு L C M Mark two jet போர் விமானம் உள்நாட்டில் தயாரிக்கும் பணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் துவங்கும் என பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தகவல். தனித் தேர்வர்களுக்கு எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவ மாணவியர்களுக்கு இணையதளம் மூலம் இன்று ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தேர்வுத்துறை இயக்கம் அறிவித்துள்ளது. அரக்கோணம் ரயில்வே பணிமனையில் பராமரிப்பு பணி நடைபெற உள்ளதால் இன்றும் மற்றும் வருகிற ஆகஸ்ட் பதினாலாம் தேதியும் அந்த வழித்தடத்தில் செல்லும் ரயில் சேவைகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஹரியானாவில் பெய்த கனமழையால் அம்பாலா உள்ளிட்ட நகரங்களில் தண்ணீர் தேங்கியது. குடியிருப்புகளில் வெள்ளம் சூழ்ந்ததால் மக்கள் பாதிப்பு. இமாச்சல பிரதேசத்தில் மேக வெடிப்பினால் கொட்டி தீர்த்த கனமழை. மார்க்கண்டானா நதியில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுகிறது. ஆற்றில் கரையோரத்தில் வசிக்கும் மக்கள் புல்டோசர் இயந்திரம் மூலம் மீட்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பீகாரில் கொட்டி தீர்த்த கனமழையால் சட்டமன்றம் மற்றும் அமைச்சர்களின் வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்தது. பிரதான சாலையில் தண்ணீர் தேங்கியதால் போக்குவரத்து கடும் பாதிப்பு. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் ஊடுருவல், ராணுவ வீரர்கள் உயிரிழப்புக்கு காரணம் யார் என மத்திய அரசுக்கு பாருக் அப்துல்லா கேள்வி. டெல்லி அரசு பள்ளி சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது, கார்கள் சேதம், இடிபாடுகளை அகற்றும் பணி தற்போது தீவிரம். உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்தில் நிலச்சரிவில் சிக்கிய இருநூத்தி பதினெட்டு பேர் மீட்பு. வெளியேற முடியாமல் தவிக்கும் மற்றவர்களை ஹெலிகாப்டர் மூலம் மீட்ட நடவடிக்கை. திருத்தணி அருகே காரில் சென்னைக்கு சென்ற கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேர் விபத்தில் சிக்கி உயிரிழப்பு. ஆபத்தான நிலையில் இரண்டு பேர் திருவள்ளூர் மருத்துவமனையில் அனுமதி. ராமேஸ்வரம் முதல் சென்னை மெரினா கடற்கரை வரை நீச்சல் அடித்து வந்த மாற்றுத்திறனாளி மாணவர்கள் சாதனை. அறுநூத்தி நாலு கிலோமீட்டர் தூரம் நீச்சல் அடித்து வந்த மாணவர்களுக்கு குவிகிறது பாராட்டு. காய், கனி, விதை உள்ளிட்டவைகள் அடங்கிய பாரம்பரிய உணவு திருவிழாவில் ஆர்வமுடன் திரண்ட மக்கள். உணவு திருவிழாவை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். வங்கதேச பிரதமர் பதவியிலிருந்து ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்துவிட்டதாக வரும் செய்தி தவறானது. ஷேக் ஹசீனா உறுதி செய்ததாக அவரது மகன் சஜீப் பதிவு.
ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கொனகொண்டா அணையில் மூழ்கி ஐந்து பேர் உயிரிழப்பு. சடலங்களை மீட்க தீயணைப்பு படையினர் தீவிரம். பஞ்சாபில் ஆற்றை கடக்கும்போது வெள்ளத்தில் கார் அடித்துச் சென்றதில் ஒன்பது பேர் உயிரிழப்பு. மீட்கப்பட்ட ஒருவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. புதுடெல்லியில் உள்ள இந்தியன் வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அதிகமாக மகசூல், பருவநிலையை தாக்குப்பிடிக்கும் மற்றும் உயிரி செறிவூட்டப்பட்ட நூற்றி ஒன்பது பயிர் ரகங்களை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று வெளியிட்டார். மெரினா கடற்கரை அருகே நொச்சிக்குப்பத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கட்டப்பட்டு வந்த முன்னூற்றி அறுபத்தாறு கடைகளுடன் கூடிய பெரிய மீன் அங்காடியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைக்கிறார். ராமேஸ்வரத்தில் இன்று நடைபெறவுள்ள கம்பன் விழாவில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வங்காளதேச அணி அறிவிப்பு. முதல் டெஸ்ட் போட்டி வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குவது குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்களின் ஓய்வு வயதை அறுபத்தி ரெண்டாக உயர்த்தப் போவதாக பரவும் தகவல் வெறும் வதந்தி என தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. ஒலிம்பிக்கில் மீண்டும் கிரிக்கெட் சேர்க்கப்பட்டுள்ளது உற்சாகம் அளிக்கிறது என ஆஸ்திரேலிய முன்னாள் கேப்டன் ரிக்கி பாண்டிங் மகிழ்ச்சி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆவண தங்கம் நூற்றி அறுபது குறைந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எண்பத்தி எட்டுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.